வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தர விஷயம் என்ன தெரியுமா? காரணம் இருக்கோ இல்லையோ, யாராவது நமக்கு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கிஃப்ட்டுக்கான காரணத்தை கூட நம்ம கேட்க மாட்டோம். அன்றாடம் யாராவது ஒரு பரிசளிப்பு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இதை பற்றி பேசும்போது எனக்கு ஞாபகம் வர விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் இருக்கா, ரொம்ப அழகான பெண். தலைமுடி ஏதோ அப்படி அருவி கொட்டுற மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இடுப்பு வரைக்கும் அருவி எப்படி பொங்கி வழிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தங்க நிறத்துல தோள் தாண்டி இடை வரைக்கும் அப்படி அருவி மாதிரி பெருக்கெடுத்து அலை புரண்டு ஓடுற மாதிரி அவ்வளோ அழகான ஒரு தலைமுடி இருக்கக்கூடிய பெண். டெல்லா அப்படின்னு அவளுக்கு பேர். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அந்த பெண். அந்த கதையாசிரியர் கூட சொல்வார், குவீன் ஷீபா அவளை பார்த்தா கூட பொறாமப்படுற அளவுக்கு அவ்வளோ அழகான தலைமுடி, அலை அலை அலையா அப்படி பிரவாகமாக வரக்கூடியது. அவள் கணவனுக்கு அதை நினச்சி ரொம்ப பெருமை, இவ்வளோ அற்புதமான தலைமுடி உள்ள ஒரு பெண்மணி அப்படின்னு. கடைகளுக்கு போகும்போது அப்படியே கூட்டிகிட்டு போகும்போது கடையில் வெளியில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கண்ணாடியில் வச்சுருக்கக்கூடிய அலங்கார பொருட்களை எப்பொழுதுமே ஆசையோட ஆர்வத்தோடு பார்க்குற ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஆமையினுடைய ஓட்டுனால பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன கோம்பு, ஒரு சீவக்கூடிய ஒரு சீப்பு. அவள் தலைமுடி அழகுக்கும் அந்த சீப்பினோட அழகுக்கும் ஏக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக அவள் கணவனுக்கும் தோணுது, அவளுக்கும் தோணுது. ஆனால் விலையை பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டம். நான் சொல்லக்கூடிய இந்த கதையினுடைய இந்த கதாநாயகியும் அவளுடைய கணவனும் மிக சாதாரணமான ஏழ்மை மட்டுமே சொத்தாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய செல்வம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய கட்டுப்படுத்த முடியாத அன்பு மட்டும்தான். கணவன் வேலைக்கு போயிட்டு கொண்டு வரக்கூடிய பொருளை வச்சு வாழ்க்கையை ஏதோ ஓட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பெண்மணி. கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் வந்தாச்சு. அவளுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தம், இத்தனை அன்பான கணவனுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அந்த முதல் நாள் மாலையில் கண்ணாடி முன்னால் வந்து இப்படி நிற்கிறா. அவள் கண்கள் அவ தலையே நிலை குத்தி பார்க்குது. அடடா, இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை வச்சுட்டு நான் எப்படி மறந்தேன் அப்படின்னு நினைக்கிறா. அடுத்த நிமிஷம் ஒரு கோட்டை எடுத்து மாட்டியாச்சு. வெளியில பனி கொட்டிட்டு இருக்கு. அவசர அவசரமாக கைப்பையை கையில தூக்கிட்டு ஒரே ஓட்டம். எங்கே போறா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. கணவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தே ஆகணும். கிறிஸ்மஸ் அன்னைக்கு அன்பின் அடையாளமாக எடுத்து கொடுக்க ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அதே மாதிரி அவ கணவன் கிட்ட ரொம்ப அழகான ஒரு பொருள் இருக்கு. அவனுடைய தந்தை கிட்டேருந்து அவனுக்கு கிடைச்ச ஒரு பொருள், அவனுடைய வாட்ச். அந்த வாட்சுக்கு என்னைக்காவது ஒரு நல்ல ஸ்ட்ராப் கிடைக்கும், அதுக்கு ரொம்ப தகுதி வாய்ந்த ஒரு கைப்பட்டை, அதுக்கு இந்த வாட்சுக்கான பட்டையை வாங்கி கட்டுவோம் அப்படின்னு அவனும் நம்பிட்டு இருக்கான். இது வரைக்கும் அவன் கையில் காசு கிடைக்கவே இல்லை. அவ்வளவே தான். வாட்சை மட்டும் பார்க்குறான். பார்க்கும்போது அவனுக்கு அவன் மனைவி ஞாபகம் வருது.
கிறிஸ்மஸுக்கு அவ பார்த்து ஆசைப்பட்ட அந்த விலை அதிகமாக உள்ள அந்த சீப்பை வாங்கி அவளுக்கு கிஃப்டாக நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆச்சு, கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் மாலை தான். எப்படி இந்த தீபாவளிக்கு முதல் நாள் மாலை மாதிரி அந்த முதல் நாள் மாலை இந்த ஆர்வமும் அன்பும் பொங்கி எல்லாரும் எல்லாருக்காகவும் காத்துட்டு இருக்கக்கூடிய நேரம். சொல்லப்போனால் கிறிஸ்மஸ் தாத்தா கூட ராத்திரி நேரத்தில் வந்து சாண்டா கிளாஸ் எல்லாருக்காகவும் சின்ன சின்ன பரிசு பொருட்களை அந்த கிறிஸ்மஸ் மரத்தில் கட்டி விட்டுட்டு போகிறதுக்காக நம்ம நம்புறதுக்காக குழந்தைகள் தூங்கும்போது தாய் தகப்பனே கட்டி விடுவாங்க. குழந்தைங்க காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா கிறிஸ்மஸ் கிஃப்ட் தெரியணும். சரி, குழந்தைங்க மாதிரியே பெரியவங்களுக்கும் ரொம்ப ஆசை இந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட் கிடைக்கிறத பற்றி. டெல்லா திரும்பி வந்தாச்சு, கணவனும் திரும்பி வந்தாச்சு. அவனுக்கு மாலை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்காக வரா. ஆனால் தலையை சுற்றி ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி எதையோ கட்டிட்டு இருக்கா. ரொம்ப ஆச்சரியமாக அவனுக்கு தோணுது, இது என்னது, இது தலை இப்படி இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். மெதுவாக அவன் சிரிச்சுட்டு, உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறான். என்னன்னு பார்த்தா, உங்களுக்காக நானும் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு. சரி, ரெண்டு பேரும் அமைதியாக ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் உட்காடுறாங்க. கணவன் தன்னுடைய பையிலேருந்து எடுத்து மேலே வைக்கிறான். என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கடைத்தெருவை தாண்டி போகும் பொழுதெல்லாம் அந்த கடைத்தெருவில் இருக்கக்கூடிய கடைகளில் ஒரு கடையில் கண்ணாடிக்கு பின்னால் மிக பாதுகாப்பாக பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விலை அதிகம் வாய்ந்த ஒரு அழகான சீப்பு. டெல்லா மாதிரி அல அலையாக அருவி கொட்டுற மாதிரி இருக்கக்கூடிய தலைமுடியை அதால் வாரணும்னா அந்த அழகே அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொருத்தமான அந்த கிஃப்ட் எடுத்து முன்னால் வைக்கிறான். சிரிச்சுக்கிட்டே டெல்லா, இது இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்கிறா. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஸ்கார்ஃபை கழட்டினா சின்ன பையன் மாதிரி தலையை க்ராப் வெட்டியிருக்க, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான். கொஞ்சம் வருத்தம் கூட, பெருமைப்படுற விஷயம் தலையில் காணும். அதெல்லாம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறேன். என்ன பண்ணினேன் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த முடி அலங்காரம்லாம் செய்யக்கூடிய அந்த அழகு நிலையம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் இவளுடைய தலைமுடிக்கு அத்தனை ஒரு பெருமை, அத்தனை கிடைச்சாலே பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு பார்க்குறவங்க, அங்கே கொண்டு போய் தன்னுடைய தலைமுடியை அழகான அந்த அலலையாக பாயக்கூடிய அந்த கூந்தலை வெட்டி விலைக்கு கொடுத்துட்டு தன்னுடைய கணவனுடைய வாட்சுக்கு ஒரு ஸ்ட்ராப் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கா. அவள் ஸ்ட்ராப்பை கொடுக்கும்போது கணவன் சொல்கிறான், எனக்கும் இது இப்போதைக்கு தேவைப்படாது. ஏன் உங்கள் வாட்ச் எடுங்க போட்டுடலாம், எத்தனை நாளாக காத்துட்ருக்கோங்கும் பொழுது சிரிச்சுட்டே அவன் சொல்கிறான், அந்த வாட்சை கொடுத்து தான் உன் தலைக்காக சீப்பை வாங்கினேன். சரி, அந்த தலைமுடியை கொடுத்து தான் உங்கள் வாட்சுக்கான ஸ்ட்ராப்பை வாங்கினேன். ஓ ஹென்ரியுடைய மிக அழகான கிஃப்ட் ஆஃப் the மெஜாய் அப்படிங்கிற அந்த கதை எப்படி முடியும் தெரியுமா? நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது, ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு முன்னால் நீ சொல்ல மாட்டியா என்ன வாங்குறேன் அப்படின்னு, கிஃப்ட் வாங்க போகிறதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எனக்கு என்ன வேணும்னு நான் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு மிரட்டி ஒருத்தர் ஒருத்தர் கடிஞ்சிட்டு முகத்தை திருப்பிட்டு அந்த கிறிஸ்மஸை ஒழுங்காக கொண்டாட மாதிரி தான் நம்ம மனசில் தோணும். ஆனால் ஓ ஹென்றி ரொம்ப சந்தோஷமாக அந்த ரெண்டு பேரோடையும் சிரிச்சுக்கிட்டே நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறாரு.
These two are foolish children. முட்டாள்தனமான குழந்தைங்க மாதிரி தான் நமக்கு இவங்களை பார்த்தா தோணுது. ஆனால் ஒன்று, இந்த முட்டாள்தனமான குழந்தைங்க வாங்கின அந்த பரிசு பொருட்கள் வேணா ஒருத்தருடையது இன்னொருத்தருக்கு அந்த நேரத்தில் தேவையில்லாததாக பொருத்தமற்றதாக தோணலாம். ஆனால் அதன் மூலமாக அவங்க வெளிப்படுத்தின அன்பு இருக்கு இல்லையா, அது உண்மையாகவே ஒரு கிறிஸ்மஸை கொண்டாடுறதுக்கான தகுதியை அந்த மனதுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறார். நான் சொல்ல வர விஷயம் ரொம்ப ரொம்ப சின்னது தான். வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல பெரிய விஷயம், அவங்க வாங்கி கொடுத்த தருணம் அல்ல பெரிய விஷயம். நிறைய பணம் செலவழித்து உங்களுடைய பிறந்த நாளுக்காகவோ அல்லது உங்களுடைய கல்யாண தினத்திற்காகவோ வெட்டிங் ஆனிவர்சரிக்காகவோ நிறைய பணம் செலவழித்து ஒரு பெரிய கார்டை நம்ம செக்ரட்டரியை விட்டு வாங்கிட்டு வர சொல்லி, யாரோ ஒரு ஊழியரை விட்டு வாங்கிட்டு வர சொல்லி ஒரு கணவன் கொடுத்த அடுத்த நிமிஷம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். கழுத்தில் வாங்கின மாலையை பற்றி சந்தோஷப்படுறோம், கட்டின புடவையை பற்றி சந்தோஷப்படுறோம். என்னதை மறந்துடுறோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இனிமையாக இன்னும் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த போகிறோம் அப்படிங்கிறத நினைவூட்டுறதுக்காக மட்டும்தான் அது. அந்த நாள் அன்னைக்கு காலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் தனித்துவமான ஒரு புன்சிரிப்பை கொடுத்துட்டு thank you, இனியும் வாழ்க்கை இதே மாதிரி நடத்தி போகலாம் அப்படின்னு சொல்கிற பக்கம் இருக்குமே. ஆனால் நான் சொன்ன இந்த கிஃப்ட் ஆஃப் the மெஜாய் அப்படிங்கிற கதை ஏன் சொல்ல வந்தேனோ அது சொல்ல வந்ததற்கான பயன் உடனடியாக கிடைச்சிருச்சுன்னு நம்பலாம். அடுத்த முறை சந்திக்கும்போது அன்பை மட்டுமே வெளிப்படுத்தலாம், பரிசு கிடைக்குதா கிடைக்கலையான்னு எதிர்பாராம. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.